என் அன்பு குழந்தையே, தை மாதத்தின் முதலாவது செவ்வாய் கிழமையினுடைய இந்த இரவில் ஒரு துக்கமான செய்தியை உன்னிடத்தில் கூற இந்த பிரத்யங்கரா நான் வந்திருக்கின்றேன். நேரம் மிகவும் குறைவாக இருக்கிறது. அதனால் என்னவென்று உடனே நீ கேட்டு தெரிந்து கொள். உன்னோடு இந்த பிரத்யங்கரா நான் உடனிருக்கும் இந்த நேரம் முழுக்க முழுக்க உன்னை சுற்றி நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் நான் என்னவென்று உனக்கு தெரியப்படுத்தி கொண்டிருக்கிறேன் அல்லவா? இத்தனை நாளும் என் பிள்ளை நீ யோசிக்கின்ற பல விஷயங்களை உன் வாழ்க்கையில் உனக்கு நடத்த விடாமல் செய்திருக்கின்ற சில சந்தர்ப்ப சூழ்நிலைகளை எல்லாம் தாண்டி இப்பொழுது உனக்கு பல நன்மைகள் நடக்க காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எப்பொழுதும் நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நான் வருகின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கான எல்லா விஷயங்களும் சரியாகவே நடக்கும் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். இந்த பிரத்யங்கரா உடனிருந்து உனக்கு சொல்லிக் கொடுக்கும் விஷயங்கள் எதுவென்றாலும் அவை எல்லாமுமே உன்னை நல்லபடியாகவே வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எந்த நேரத்தில் உனக்கு என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் நான் உணர்த்தக்கூடிய இந்த காலம் இனி எதையுமே அவ்வளவு சுலபமாகவெல்லாம் நீ கடந்து விட முடியாது. இந்த பிரத்யங்கராவினுடைய அன்பு நிச்சயமாக உன்னால் சர்வசாதாரணமாக புரிந்து கொள்ள முடியாது. அது அவ்வளவு எளிதில் உனக்கு தெரியவும் செய்யாதல்லவா? இத்தனை நாளும் என் பிள்ளை பட்ட பாடுகளை எல்லாம் கடந்து உனக்கு நான் சொல்லித்தரக்கூடிய சில விஷயங்களினால் அதிலிருந்து உன்னால் மீண்டு வர முடியும் என்றால் அதை ஒரு பொழுதும் என் பிள்ளை நீ கைவிட்டு விடாதே. இந்த தாயானவள் உன்னை தேடி வந்து உனக்கு சொல்லித்தரும் இந்த விஷயங்களை நீ முழுக்க முழுக்க தெளிவோடு என்னவென்று தெரிந்து கொள்ள தயாராகிவிட வேண்டும். யார் எதை செய்கிறார்கள், நம் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் நாம் நிச்சயமாக சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஆசைப்பட்ட நிலையில் இந்த வாழ்க்கை நமக்கு எதையும் கொடுக்கவில்லை என்று சொல்லி புலம்புவதை விடுத்து இந்த வாழ்க்கை நமக்கு கொடுப்பதை எல்லாமும் நாம் சரியாக புரிந்து கொண்டு நம்பிக்கையோடு வாழ வேண்டும் என்பதனை புரிந்து கொள். என் பிள்ளையை, துக்கமான செய்தியை கொண்டு வருகின்ற தாயை கேட்கும் பொழுது, இந்த வார்த்தைகளை கேட்கும் பொழுது உனக்கு குழப்பமாகத்தான் இருக்கும். நம் தாயானவளின் வார்த்தைகளை கொஞ்ச நேரம் கேட்டால் நம்முடைய மனதிற்கு ஆறுதல் கிடைக்கும் என்றுதானே அவளை தேடி வருகின்றோம். ஆனால் அவளோ நமக்கு ஒரு துக்கமான செய்தி என்று சொல்லிவிடுகிறாளே என்று நீ நினைக்கலாம். என் குழந்தையே, உண்மைதான். நீ நினைப்பது போலத்தான் இந்த தாயானவள் எனக்கும் தோன்றுகிறது.
என் பிள்ளைக்கு கடினமான எந்த ஒரு செய்தியையும் கொடுக்க வேண்டும் என்று நான் நினைக்கவில்லை. ஆனால் உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்கள் இந்த துக்கமான செய்தியை இன்று உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்று எனக்கு பணித்திருக்கிறது. உன்னை தேடி வரும் பல விஷயங்கள் இப்பொழுது உனக்கு என்ன கொடுத்திருக்கிறது என்று நீ யோசித்து கொண்டிருக்கும் இந்த நேரம் உனக்கான பல உண்மைகளை இந்த வாழ்க்கை உனக்கு சொல்லித்தர வந்திருக்கின்றது என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உன்னோடு உடனிருக்கும் இந்த பிரத்யங்கரா உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அதை நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உனக்காக நான் வருவதை கட்டாயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எதையுமே நாம் அவ்வளவு சுலபமாக கடக்க முடியாது. நமக்கு ஒரு பிரச்சனை என்ற ஒன்று வரும் பொழுது அதை நாம் எப்படி கவனம் எடுத்துக் கொள்கிறோம், அதுபோலத்தான் நம்மை தேடி வரக்கூடிய செய்திகளையும் நாம் எப்பொழுதும் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன் நடக்கிறது, எதனால் நடக்கிறது என்பதனை எல்லாம் நீ உணரத்தான் வேண்டும். உன்னோடு உடனிருந்து நான் உனக்கு ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்ல வருகின்ற இந்த காலங்கள் முழுக்க முழுக்க இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு நன்மைகளையும் சரியாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தேவையில்லாத விஷயங்களினால் என் பிள்ளை இனியும் நீ மனமுடைந்து விடக்கூடாது. உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி வரக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இருக்கும் சில மனிதர்கள் எப்பொழுதுமே உனக்கு இந்த வாழ்க்கையில் பல கஷ்டங்களை கொடுத்துவிட முன்வந்து நிற்கிறார்கள். வேண்டும் என்றே உனக்கு சோதனைகளை கொடுக்க நினைக்கிறார்கள். இந்த வாழ்க்கையில் உன்னை காயப்படுத்தவே இவர்கள் அதிகமாக யோசிக்கிறார்கள். இப்படிப்பட்ட மனிதர்களோடு தான் உன்னுடைய பழக்க வழக்கங்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. இதையெல்லாமும் தாண்டி நமக்கு என்ன நடக்கும், ஏது நடக்கும் என்ற பல கேள்விகள் உனக்குள் தோன்றலாம். இப்படியே இந்த வாழ்க்கை நமக்கு முடிந்து விடுமோ என்ற எண்ணங்களும் உனக்குள் தோன்றலாம். இதையெல்லாமும் உணர்ந்து புரிந்து நீ சந்தோஷமாக வாழ வேண்டிய காலகட்டம் இது. உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் முழுக்க முழுக்க உனக்கு நான் நல்லதை கொடுக்கும் நேரம் இது. அம்மா கொண்டு வந்திருக்கின்ற துக்கமான செய்தி உனக்கு என்று நீ எண்ணினால் அது உன்னுடைய தவறு. நான் கொடுக்கின்ற செய்தி உன்னுடைய துரோகிக்கோ அல்லது உன்னுடைய எதிரிக்காகவோ இருக்கலாம் அல்லவா? நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க நினைக்கும் இந்த விஷயம் உன்னை அதிகமாக காயப்படுத்துகின்ற ஒருவருக்காக கூட இருக்கலாம் அல்லவா? அதனால் எந்த ஒரு விஷயத்தையுமே தெளிவாக கேட்டு தெரிந்து கொள்வதற்கு முன்பாக நீயாக ஒரு முடிவுக்கு வந்து விடாதே.
நீயாகவே எல்லாவற்றிற்கும் ஒரு முற்றுப்புள்ளியை வைத்து விடாதே. உன்னோடு இருந்து நான் உனக்கு எடுத்துச் சொல்லும் இந்த விஷயங்கள் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ படுகின்ற கஷ்டங்களிலிருந்து உனக்கு மிகப்பெரிய தீர்வை கொடுக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். உன்னை சுற்றி இருந்து இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் கொடுக்கிறதோ அதிலிருந்து உனக்கான தீர்வை கொடுக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். நாம் விரும்புவது போல ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் மேலும் பல நல்ல தருணங்களை நமக்கு கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். மேலும் பல நல்ல விஷயங்களை நமக்கு எடுத்துச் சொல்லும் அல்லவா? எந்த இடத்திலுமே நம்மை சுற்றி நமக்கு பிரச்சனைகள் வரும் என்பதுதான் நம் எண்ணமாகவே இருந்து கொண்டிருந்தது என்றால் நீ எப்பொழுதும் வாழ்க்கையில் முன்னேறிவிட மாட்டாய். அம்மா துக்கமான செய்தி என்று சொன்னவுடன் அதை உனக்கு என்று நீ நினைக்காமல் அம்மா சொல்வதை முழுமையாக கேட்டுவிட்டு ஒரு முடிவுக்கு வரலாம் என்று நீ நினைத்திருந்தாயானால் நிச்சயமாக நானும் மகிழ்ச்சி அடைந்திருப்பேன். ஆனால் நீ என்னையே சந்தேகிக்கிறாயா? உன் தாயானவள் என்னையே நீ சந்தேகப்படுகிறாயா? இல்லை என்றால் எனக்கு மிகுந்த சந்தோஷம். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு முறையும் நான் உனக்காக உன்னை முழுக்க முழுக்க தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். உன்னை தேடித்தான் நான் எப்பொழுதும் முழுமையாக வந்து கொண்டிருக்கிறேன் என்றால் இதிலிருந்து உனக்கு கிடைக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதிலிருந்து உனக்கு கிடைக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ நல்லபடியாக உணர்ந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். உன்னை ஆட்டி படைக்கின்ற விஷயங்கள் எதுவென்றாலும் அதிலிருந்து நான் உன்னை மீட்டு கொண்டு வருவேன் என்பது உன்னுடைய மிகப்பெரிய நம்பிக்கையாக எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எந்த நேரமும் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் நீ தெரிந்து புரிந்து கொண்டு சந்தோஷமாக வாழ்ந்திட வேண்டும் என்பதனை மறக்காதே. உன் PrithyangaraDevi ஒன்றை உனக்கு எடுத்துச் சொல்லும் இந்த நேரம் இனி அத்தனையிலும் உனக்கு வெற்றி நிறைவாக கிடைக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள். எந்த இடங்களில் எல்லாம் உனக்கு துன்பங்கள் இருந்ததோ, எந்த இடங்களில் எல்லாம் உனக்கு காயங்கள் இருந்ததோ அதை எல்லாமும் நினைத்து என் பிள்ளை இனி ஒருபோதும் நீ கலங்க வேண்டாம். உன்னை சுற்றி நான் உனக்கு கொடுக்கும் ஒவ்வொரு விஷயங்களிலும் உனக்கான புரிதல் நிச்சயமாக வேண்டும். உனக்கான தெளிவு நிச்சயமாக கிடைக்க வேண்டும். என்றும் என்றென்றும் இது உன்னை நல்வழிப்படுத்த வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
அம்மா சொல்வது ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு இனிமேல் கொடுக்கக்கூடிய நல்ல விஷயங்களை பற்றியது. உன்னுடைய துரோகிகளுக்கு நான் கொடுக்கக்கூடிய அழிவை பற்றியது. உன்னை ஆட்டி படைத்த இவர்களுக்கு நான் நிச்சயமான வேதனைகளை கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் பிள்ளையை, உன்னுடைய கஷ்டங்களை கண்டு ரசித்தவர்களும் உன்னுடைய வேதனைகளை கண்டு சிரித்தவர்களும் நீ படுகின்ற ஒவ்வொரு பாடுகளையும் பார்த்து அங்கே மிகவும் அதிகமாக சிரித்து கொண்டிருந்தவர்களும் இப்பொழுது உன்னை பார்த்து வருந்தக்கூடிய ஒரு நிலையை நான் உருவாக்கி இருக்கின்றேன். உன்னை காயப்படுத்தியும் உன்னை வேதனைப்படுத்தியும் அதில் சந்தோஷம் கண்டவர்கள் இப்பொழுது அனைத்தையும் அவர்கள் வாழ்க்கைக்கே நான் திரும்ப அனுப்பி இருப்பதை கண்டு கலக்கமடைய தயாராகிவிட்டார்கள். இவர்களை இப்படியே நாம் விட்டுவிட முடியாது. இப்படியே இவர்களை நாம் வாழ்க்கையில் ஒன்றுமில்லாதது போல நினைக்கவும் முடியாது. இவர்கள் செய்த காரியங்கள் அத்தனையும் எத்தனை பெரிய தவறு என்பதனை அவர்களுக்கு நிச்சயமாக நாம் சொல்லத்தான் வேண்டும். என் குழந்தையே, அது மட்டுமல்ல, அவர்கள் செய்தது தவறு என்பதனை அவர்கள் புரிந்து கொள்ளவும் தயாராகி விட்டார்கள். அவர்கள் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்டு விடலாமா என்று கூட சில நேரங்களில் அவர்களின் மனது தோன்றுகிறது. ஏன் தெரியுமா? எதை செய்தார்களோ அது அத்தனையும் அவர்களுக்கே திரும்பச் சென்று கொண்டிருக்கிறது என்றால் அதை நாம் கட்டாயமாக தெரிந்து புரிந்து கொள்ள வேண்டும். அதை நாம் நிச்சயமாக என்னவென்று உணர வேண்டும். உன்னோடு எதையுமே எதிர்பார்த்து நான் நிற்கக்கூடிய இந்த நேரம் முழுக்க முழுக்க உனக்கான ஒவ்வொன்றையும் சரியாகவே நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் நேரம் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் வருகின்ற காலம் உனக்கு எல்லாவற்றையும் சரியாகவே உணர்த்தும் என்பதனை நீ உணர்ந்து வாழ வேண்டும். உன் PrithyangaraDevi இதைத்தானே உனக்கு மீண்டும் மீண்டும் எடுத்துச் சொல்கின்றேன். செய்த வினை செய்தவர்களுக்கே போய் சேரும். ஆனால் அது எப்படி போய் சேர்கிறது என்று உனக்கு தெரியாதல்லவா? அதைத்தான் அம்மா உனக்கு இத்தனை தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். எல்லாமுமே அவரவர் செய்கின்ற பாவத்தின் பலனை அவர்களுக்கே அது திரும்ப கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நடப்பது எல்லாமும் உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். செய்த பாவத்தின் பலனை அனுபவிப்பதோடு மட்டுமல்லாமல் அதற்கான விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக அவர்கள் பெற்றிடுவார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு உடனிருக்கும் இந்த நேரங்கள் முழுக்க முழுக்க உனக்கு வேண்டியதை எல்லாமும் சரியாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
எந்த நேரமும் உன் பிரத்யங்கராவினுடைய அன்பு உனக்கு ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்லும். இந்த காலநிலை முழுக்க முழுக்க உன் வெற்றியை உனக்கு உறுதிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இனிமேலும் நீ எதற்கும் கலங்காமல் இரு. உன்னுடைய அன்பினால் நான் இருப்பது உனக்கு நிச்சயமாக புரிய வரும். இந்த தெய்வம் உனக்கு என்ன சொல்ல நினைக்கிறது என்பதும் நிச்சயமாக உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். நடக்கும் ஒவ்வொன்றிலும் நாம் விரும்பியது நமக்கு நல்லபடியாக மாற்றங்களை தரும். என் பிள்ளையே, இன்னும் சற்று நேரத்தில் உனக்கு இத்தனை கஷ்டங்களை கொடுத்தவர்கள், இத்தனை துரோகங்களை செய்துவிட்டு ஒன்றும் தெரியாதது போல இருக்கக்கூடிய இவர்களினுடைய இல்லத்தில் இருந்து ஒரு துக்கமான செய்தி வரத்தான் போகின்றது. எந்த ஒரு விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையில் நடத்தி உன்னை கலங்கடிக்கச் செய்ய வேண்டும் என்று இவர்கள் நினைத்தார்களோ அந்த விஷயம் இன்று அவர்களுக்கே நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த விஷயம் இன்று அவர்களுக்கே மிகப்பெரிய துன்பத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றது. அவர்களுக்கு மேலும் மேலும் பல வேதனைகளை கொடுத்து கொண்டிருக்கின்றது. அதாவது குறிப்பாக உன்னுடைய குடும்பத்தில் ஒரு சிறு பிள்ளையினுடைய வாழ்க்கையை இவர்கள் நடுத்தெருவிற்கு கொண்டு வர நினைத்தார்கள். ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக நிற்க இவர்கள் நினைத்தார்கள். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடக்காமல், அப்படிப்பட்ட ஒரு விஷயம் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற எந்த ஒரு பிள்ளைக்கும் கஷ்டத்தை கொடுக்காமல் இப்பொழுது அது எல்லாமுமே அவர்களுக்கே திரும்பச் சென்றிருக்கின்றது. அவர்கள் செய்த பாவத்தின் பலனை அவர்களுக்கே அது கொடுத்திருக்கிறது என்பதுதான் உண்மை. இப்படியாக ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் இந்த நேரம் இனிமேலும் என் பிள்ளை, இனிமேல் இவர்களை பற்றி எல்லாம் நினைத்து நீ வருந்தாதே. இவர்கள் செய்யக்கூடிய இந்த விஷயங்களுக்காகவெல்லாம் இனிமேலும் நீ கலங்காதே. உன்னை எந்த அளவில் காயப்படுத்த நினைத்தார்களோ அந்த அளவிற்கு அவர்கள் காயப்பட்டு நிற்பது அவர்களுக்கே மிகுந்த வேதனைகளை கொடுக்கிறது. தேவையில்லாத எண்ணங்களும் சிந்தனைகளும் தேவையில்லாத விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் நின்று கொடுத்த ஒவ்வொரு வேதனைகளும் இன்று அவர்களுக்கே திரும்பச் சென்று அவர்களை காயப்படுத்த துடித்து விட்டது. இது போதும். இனி ஒரு பொழுதும் உன் பக்கம் இவர்கள் திரும்பி வர மாட்டார்கள். இனி ஒரு பொழுதும் உன்னை பற்றி யோசிக்க கூட மாட்டார்கள். உனக்கு ஏதும் துன்பத்தை கொடுக்க இவர்கள் ஒரு பொழுதும் நினைக்க மாட்டார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் நீ நினைவில் கொண்டு சந்தோஷமாக இந்த வாழ்க்கையை எதிர்கொண்டு வாழ வேண்டும் என்பதனை மறக்காதே.
உன் தெய்வம் உடன் இருக்கும் இந்த நேரம் உனக்கு இது போன்ற விஷயங்கள் எல்லாம் முதலில் தெரிய வேண்டும். இவர்கள் எதையாவது செய்துவிட்டு நன்றாக இருக்கிறார்கள் என்று நீ நினைக்கக்கூடாது. அவரவர் பாவங்கள் அவர்களுக்கே போய் சேர்கிறது என்பதனை கட்டாயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடப்பதை நீ எப்பொழுதும் தெளிவாகவே தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. என்னாலுமே நான் உன்னோடு வருகின்ற இந்த காலம் முழுக்க முழுக்க உனக்கான தீர்வுகளை எடுத்துச் சொல்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான தெளிவை கொடுத்து உன்னை வாழ வைக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். PrithyangaraDevi உனக்காக எல்லாவற்றையும் எடுத்துச் சொல்ல நினைத்துவிட்ட பிறகு இனி எதற்காகவும் நீ கலங்கிட வேண்டாம் என்பதனை புரிந்து கொள். எதற்காகவும் நீ வருந்திவிட வேண்டாம் என்பதனை ஏற்றுக்கொள். உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்களை எல்லாம் நீ கவனத்தில் கொண்டு உன்னை தேடும் உண்மையான விஷயங்களுக்கு கட்டுப்பட்டு தேவையில்லாத இந்த மனிதர்களிடத்தில் இருந்து உன்னுடைய பழக்க வழக்கங்களை எல்லாம் நீ குறைத்து கொண்டால் அது போதும். இனி எப்பொழுதும் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள். துக்கமான செய்தி வரப்போவது உன்னை துரோகியுடைய இல்லத்திலிருந்தும் உன்னுடைய எதிரியினுடைய இல்லத்திலிருந்தும் தான். உனக்கு எந்த இடத்தில் எல்லாம் இவர்கள் காயங்களை கொடுத்தார்களோ அந்த இடத்திலிருந்து தான் அவர்கள் அனுபவிக்கப் போகிறார்கள். இந்த செய்தியை கேட்டு நிச்சயமாக என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சி அடையத்தான் போகின்றாய். இந்த செய்தி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கத்தான் போகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான தேவைகளை எல்லாம் எடுத்துச் சொல்லும் இந்த நேரம் உனக்கு இனிமேல் எப்பொழுதும் மிகப்பெரிய வெற்றியை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லதுதான் நடக்கும் என்பதனையும் நீ விட்டுவிடக் கூடாது. எந்த நேரம் உனக்கு என்னவாகும் என்பதும் ஏதுவாகும் என்பதும் இனி உனக்கான புரிதலை நிச்சயமாக கொடுத்து உன்னை வாழச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த PrithyangaraDeviயினுடைய அன்பு உனக்கு எல்லாவற்றிலும் நீ விரும்புகின்ற விஷயங்களை உனக்கு வெற்றியாக நல்லபடியாக கொடுக்கும் வரை அம்மா ஒருபோதும் ஓய்ந்து விட மாட்டேன் என்பதனை புரிந்து கொள். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் இனி எப்பொழுதும் உனக்கு வேண்டிய விஷயங்களை நடத்தி கொடுத்து உன்னை வாழச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. அத்தனை நிலையிலும் நான் இருக்கும் பொழுது உனக்கான சந்தர்ப்பங்கள் இனி உன்னை நல்லபடியாக வாழச் சொல்லும் என்பதனையும் புரிந்து கொள். துக்கமான செய்தியை உனக்கு கொடுக்க நான் வரவில்லை, உன் துரோகிக்கு கொடுக்க வந்திருக்கின்றேன். உன்னை காயப்படுத்த நினைத்த இவர்களுக்கு நான் அதை கொடுக்க வந்திருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எப்பொழுதுமே இதையெல்லாம் நினைத்து இனிமேலும் என் குழந்தை நீ வருந்தாதே.
உனக்கு நடக்கும் விஷயங்கள் அத்தனையும் உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை புரிந்து கொள். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்கள் முழுக்க முழுக்க இனி உன் வெற்றிக்கு நிச்சயமாக இந்த தாயின் அரவணைப்போடு எல்லாவற்றையும் உனக்கு சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் இனி உனக்கு நல்லதை உருவாக்கி கொடுக்க வந்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த PrithyangaraDevi உன்னை தேடி வந்து உனக்கு சொல்லிக் கொடுக்கும் எல்லாவற்றிலும் நீ முழுமையான வெற்றியை நிச்சயமாக தெளிவோடு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. உடனிருக்கும் இந்த காலங்கள் இனி உனக்கு என்ன கொடுத்தாலும் அவை அத்தனையிலும் இருந்தும் என் பிள்ளை நீ மீண்டு வர வேண்டும் என்பதனையும் நீ மறந்து விடாதே. காலமும் நேரமும் உனக்கு கைகூடி வந்திருக்கின்ற இந்த பொழுதுகள் இனி எப்பொழுதும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த PrithyangaraDeviயினுடைய அன்பு உனக்கு எல்லாவற்றையும் சரியாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறக்காதே. நல்லதை எப்பொழுதும் நல்லபடியாக உருவாக்கி கொடுத்து நான் உன்னை சந்தோஷமாக இந்த வாழ்க்கையில் வழி நடத்துவேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். அத்தனையிலும் என் பிள்ளைக்கு நல்லதை நான் உருவாக்கி கொடுக்க வருகின்ற இந்த நேரம் இனி உனக்கான தேவைகள் எல்லாமும் உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த பொழுது உனக்கு நன்மைகளையும் நம்பிக்கையையும் கவனமாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. தேவையானது என்றும் உன்னை நல்லபடியாக வழிநடத்தட்டும். எப்பொழுதும் போல உனக்கு வெற்றியை கொடுக்கட்டும். என் அன்பு குழந்தைக்கு இந்த PrithyangaraDeviயினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.